பரபரப்பான அரசியல் சூழலுக்கிடையே தமிழ்நாடு சட்டப்பேரவை இன்று காலை கூடுகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இந்த ஆண்டின் இறுதிக் கூட்டத்தொடர் 2 நாட்கள் நடைபெறும் என்று கடந்த வாரம் நடைபெற்ற அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி சபாநாயகர் அப்பாவு தலைமையில் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் இன்று காலை 9:30 மணிக்கு தொடங்குகிறது. இந்நிலையில் கூட்டத்தொடரின் முதல் நாளான இன்று மறைந்த முன்னாள் உறுப்பினர்கள் மற்றும் அண்மையில் உயிரிழந்த முக்கிய தலைவர்கள் ஆளுமைகளுக்கு சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்படும். இதனைத் தொடர்ந்து 2024-25 ஆண்டுக்கான கூடுதல் செலவினங்களுக்கான துணை நிதிநிலை அறிக்கையும் தாக்கல் செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடிய முடிவை கைவிட வலியுறுத்தக்கூடிய தீர்மானத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்மொழிவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு நாளை மறுநாள் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே பகுதியில் நிலவுவதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அது சற்று வலுவடைந்து அதன் பிறகு வடமேற்கு திசையில் நகர்ந்து 11ஆம் தேதியன்று இலங்கை தமிழகம் கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாடு புதுச்சேரியில் திங்கட்கிழமை மிதமான மழை பெய்யலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்காலில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் மிக கனமழை பெய்யும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யும். மேலும் பெரம்பலூர், திருச்சி, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று வியாழக்கிழமை செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை ஆகிய மாவட்டங்களிலும் திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பில்லை என நியூஸ் 18க்கு பேட்டியளித்த தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் கூறினார்.
இந்த சலனத்தை பொறுத்த வரைக்கும் புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது போகக்கூடிய பாதை வந்து கிட்டத்தட்ட ஃபெஞ்சால் புயல் எங்கே போச்சோ அதே இடத்துல தான் போகுது. ஸோ கடல் வெப்பம் இயல்பிற்கு சற்று குறைவாக இருக்குது கடந்த சில தினங்களாக. அதன் காரணமாக வந்து புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு குறைவு ஒன்று. ரெண்டாவது வந்து காற்று வேறுபாடும் அதிகமாக இருக்குது, விண்ஷியர் நம்ம சொல்லுவோம், அதுவும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சலனத்தை பொறுத்த வரைக்கும் புயலுக்கான வாய்ப்பு குறைவு. பெரும்பாலும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோ இல்லை தமிழகத்துக்கு கிழக்கு பகுதியில் வரும்போது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதுக்கு 50-50% சான்ஸும் நான் சொல்லுவேன்.
வெப்பச்சலனங்கள் இருந்தால் சென்னையில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கூறிய ஸ்ரீகாந்த், வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் அது மேல் நோக்கி வந்தால் சென்னையில் மழை பெய்யும் என்றார்.